பிளவுஸுடைய முதல் ஊக்கு போடுற இடத்துல வந்து ரொம்ப லூஸாக இருந்தது அப்படின்னா அது எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேட்டுட்டே இருந்தாங்க. இந்த டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பேக் சைடு அதிகமாகவும் ஃப்ரண்ட் சைடு வந்து கம்மியாகவும் நம்ம வந்து மார்க் பண்ணுற அளவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஒரே அளவு வச்சு கட் பண்ணுற அளவுக்கு பேர் வந்து 1/4 ப்ளவுஸ். இதே வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு அளவு கம்மியாகவும் பேக் சைடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ் கட்டிங் அப்படின்னு பேர். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அப்பர் செஸ்ட்டை விட மிடில் செஸ்டுடைய அளவுகள் வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கேப் விட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த கேப் விட்டு கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதாவது பேக் சைடுக்கு வந்து சுற்றளவு அதிகமாக வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து 1 இன்ச் 2 இன்ச் வந்து சுற்றளவை வந்து கம்மியாக வச்சு கட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சென்டருக்கு கேப் கொடுத்து கட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடத்துல லூஸை வந்து தவிர்க்கலாம். இன்னும் இந்த வீடியோவில் முழு விளக்கத்தோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எஸ் அப்படிங்கிற கமெண்ட்ல சொல்லுங்க.